ஓம் சக்தி. கொஞ்ச நேரம் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கிறேன். அது என்னவோ தெரியவில்லை, உன்னிடத்தில் பேசுவதற்கு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என் வாக்குகளை கொடுக்க வேண்டாம் என்று நான் நினைத்தாலும், ஏன் தெரியுமா? என் பேச்சை கேட்காத என் பிள்ளையாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு நடக்கப் போவதையும் நடப்பதையும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கும் உன் அன்னை உன்னிடம் பேசத்தானே ஆசைப்படுவேன். என் அன்பு பிள்ளையே, என்னை உன் மனதில் எந்த அளவு நினைத்திருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் சில வார்த்தைகளை கேட்காமல் தட்டி கழித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். எப்போது அதை நீ உறுதிப்படுத்தி நடத்தப் போகிறாயோ அன்று உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கிறது என் பிள்ளையே. மாற்றங்கள் எதுவும் மாறாமல் அப்படியே நின்றது நின்றபடி இருக்கும் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வேண்டும் என்றால் அதையும் உன் கையில் எடுத்து நான் சொல்வதை கேட்டால் மட்டுமே உன் வாழ்க்கை மாறும் என் பிள்ளையே. என்று என் கஷ்டங்கள் தீரும் என்று ஒவ்வொரு விடியற்காலையும் கண் விழிக்கிறாய். இன்றாவது இந்த வேலை முடிந்து விடுமா என்று எதிர்பார்க்கிறாய். ஐயோ, இன்று என்ன செய்ய போகிறார்களோ என்ற அச்சத்தில் எழுந்திருக்கிறாய். விடிந்து வாசற்படியை தாண்டி வெளியே வந்தால் உன் கண் விழிப்பது உன்னை நிர்மூலமாக்க வேண்டும் என்று நினைக்கும் அவர்களின் முகத்தில் தான் விழித்துக் கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வேண்டாமா என் பிள்ளையே? உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் மட்டும் போதுமா என் குழந்தையே? உன் நடவடிக்கைகளை மாற்ற வேண்டும். உன் செயல்பாடுகளை மாற்றி உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகளை அழிக்க வேண்டும். நிறைந்துவிட்டது என் கண்மணியே. உன் வாழ்க்கையில் நிலையான மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. நல்ல காலம் உன் அருகில் வந்தாலும் உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் அதை நடக்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. வாய்ப்புகள் கை நழுவி போக விட்டு விடாதே என் பிள்ளையே. கைக்கு எட்டும் தூரத்தில் இருக்கிறது உன்னுடைய அதிர்ஷ்டம். அதை தட்டிவிட வேண்டும் என்று எதிர்மறை சக்திகள் காத்திருக்கிறது என் தங்கமே. இடம் கொடுத்து விடாதே. நான் சொல்வதை மட்டும் நீ செய்து விட்டாய் என்றால் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட மிக பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை பெறும் நாளாக இருக்கிறது. நற்பலனை பெறும் நாளாக இருக்கிறது. மனதில் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறும் நாளாக இருக்கிறது. அன்பு பிள்ளையே, கண்மூடி கண் திறப்பதற்குள் உன் வாழ்க்கையில் ஒன்று நடக்கப் போகிறது என் பிள்ளையே. அது நடக்க வேண்டும் என்றால் நான் சொல்வதை கேள்.
அச்சத்தில் தவிக்காதே, பயத்தில் ஒளிந்து நிற்காதே, இருளுக்குள் மூழ்கி கிடக்காதே. வெளியே வா, வெற்றி கிடைக்கும். காத்திருக்கிறது உன் வெற்றி உன் வாசலில். நான் சொல்லும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை துளைத்து கண் மூடி கண் திறப்பதற்குள் அதிர்ஷ்டம் உன் கதவை தட்டும். அந்த நேரத்தை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. ஆத்தா தாயே, என் வாழ்வை மாற்று என்று கேட்டாயே, மாற்ற காத்திருக்கிறேன், தாமதிக்காதே. உன் வாழ்வு மலரும் நேரம் அருகில் வந்துவிட்டது. என் பேச்சை கேள் என் பிள்ளையே. விடிந்தால் அமாவாசை. இந்த அமாவாசையில் உன் வாழ்வு மாற வேண்டும். நான் சொல்வது சத்தியம் என்று கோமாதாவின் சத்தம் உனக்கு கேட்டதா என் பிள்ளையே? நீ நினைத்தது நடக்க வேண்டும். தங்கமே, உனக்கு நல்ல வாழ்க்கை தொடங்கப் போகிறது என்ற அர்த்தத்தை இப்போது நீ கேட்டிருப்பாய். உடனடியாக நல்ல முடிவெடுத்து உன் வாழ்வை வெற்றியாக மாற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.